நான் வெஜ்ஜா இருந்தா கூட நீ சாப்பிடுவ.
அதனால தான் உங்களுக்கு கேட்டேன், இந்த இடத்துல பயிர் வச்சு நீங்க.
யாரும் வந்து கேட்கல. பட்டாசு கடையான பட்டாசு பால்.
என்ன தம்பி, என்னாச்சு? என்னாச்சுன்னு சொல்லுப்பா. நீ மட்டும் போட்டோ எடுத்து என்ன பாக்குறீங்கன்னு சொல்லு.
ஐயோ.
நனைஞ்சிருக்க உள்ள மெட்டீரியல். சரி, ஒரு நிமிஷம் இரு, இன்னைக்கு இறக்க மாட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டியா? இறக்குறாங்களா, இன்னைக்கு இறக்குறாங்களா, நாளைக்கு இறக்குறாங்கன்னு கேட்டியா? ஆ, ஆமா. அதை ஓப்பன் பண்ணி
தண்ணி தண்ணி எடுத்து கொண்டு
ட்ரை ஆயிட்டோடனே. சரி, ரைட், ஓகே சார், அதை பார்த்துக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நான் ஃபோன் பண்ணி பேசுறேன், டிரான்ஸ்போர்ட்ல பேசுறேன்.
ஓகே.
சரியா? நீ எது எது யாரும் எதுவும் சொல்லிக்காத. இறக்குற வரைக்கும் யாரும் எதுக்கிட்டே எதுவும் சொல்லிக்காத. சைலண்டா நீ மட்டும் கம்முன்னு இறக்குறது இறக்கி விட்டுரு, அவ்வளவுதான். சரியா? சரி.
போட்டா பாரு, போட்டா
அங்க எனக்கு நம்பர் என்ன எதுவுமே இல்லையே. நான் டிரான்ஸ்போர்ட் தான் கேட்கறேன். நீ ஒரு வாட்டி உனக்கு லொகேஷன் போட்டாங்க, அவங்களே கேட்டுக்க. சார் இன்னைக்கு இறக்குறாங்கன்னு கேட்டா நான் லோடு பார்க்க ஆரம்பிப்பேன் நான். அதாவது இன்னைக்கு லோடு ஞாயிற்றுக்கிழமை கிடைக்குதான்னு கூட தெரியல, டவுட்டு தான். அப்படி இல்லைன்னா உனக்கு லொகேஷன் ஒரு டிரான்ஸ்போர்ட் லொகேஷன் போட்டு அந்த லொகேஷனுக்கு இப்போ வண்டி போட்டு நிறுத்திட்டு மட்டும் அனுப்பலாம். அதுக்காக தான்.
சரியா?
நீ அங்க போய் ஸ்பாட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணா இருக்க, என்ன சொல்றாங்க எது சொல்றாங்க கேட்டுக்க. சரியா?
தண்ணி
சரி சரிப்பா, இன்னும் அந்த வண்டி நம்ம மூவ் ஆகல.
போதுமா?
சரியா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மெட்டீரியல் திங்கக்கிழமை தான் இன்வாய்ஸ் போட்டு அனுப்பணும்.
ஏய், தண்ணி பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
நேற்று சனிக்கிழமை மட்டும் இன்வாய்ஸ் போட முடியல. இவே பில்லு ப்ராப்ளம், நெட்ஒர்க் இஷ்யூ, யாரும் இவே பில்லு ரெடி பண்ணி கொடுக்கல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு, நாளைக்கு திங்கக்கிழமை வந்து நான் வந்து ஓல்டு ஆயிடுச்சு.
ஓகேவா? நான் என்ன பண்ணேன்?
ஒரு நிமிஷம் இரு, நான் வெயில்ல
மசாலா வாசம் அடிக்குதா? மசாலா வாசம் அடிக்குதா?
ஐயப்பா. வந்துட்டேன். மாப்பிள்ளைக்கு அவ்வளோ சாப்பாடு.
ஒரு வார்த்தை கேட்டிருக்க மாட்டேன் என்கிட்ட.
அவ்வளோதான், பெப்பர் போட்டால் வேலை முடிஞ்சிச்சு. காரத்துக்கு தான் அந்த பெப்பர் இப்போ.
முட்டையை அறுத்து போட்டுடலாமா?
ஒரே நிமிஷம்.
நல்லா கிண்டி விட்டு முட்டையை அறுத்து போட்டோம்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்குங்களா அந்த மாதிரி இருக்குது கலரு.
என்னது? அதான் சமைக்க கற்றுக்கிட்டேன்.
ஆர்கே தாபாவில் இப்படி தானே இருக்குது.
அதான் சமைக்க கற்றுக்கிட்டேனா?
ஆ
ஏன் Gopi?
இல்லை, ஆர்கே தாபாவில் இப்படி தானே இருக்குது.
நல்லா இல்லை, சமைக்க கற்றுக்கிட்டேன் தானே.
ஆ
ஆ, முட்டையோட கொஞ்சம் தண்ணி கொடு. அவ்வளோதான். எப்படி இருந்தாலும் இனிமேட்டு நம்ம தான் சாப்பிட்றோம். புரியுதா?
இல்லை, நல்லா தான் இருக்குது. காரம் கீரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஏன்னா நேற்று சனிக்கிழமை கையெடுத்து நீங்க ஞாயிற்றுக்கிழமை முட்டை குழம்பு வச்சு.
அவரே அதே சொல்கிறாரு. அவரு விடுங்க விடுங்க, அதே கொதிக்கும்.
கொஞ்சம் வேலை முடிஞ்சுச்சு கோபி. குக்கர் கழுவி கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சு. தண்ணி எடுத்துடணுமா?
தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா குக்கரை
கொஞ்சம் கொதிக்கணும் நல்லா.
முட்டை குழம்பு ரெடி. போதுங்கண்ணே, அப்படியே இறக்கி வச்சிடலாம்.
அடி பிடிக்குது.
அதான் இறக்கி வச்சிடலாம், போதும்.
பாபா.